தற்போது பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் என்கிற முறை மூலமாக உச்சநீதிமன்றத்திடம் பல்வேறு முக்கிய சட்ட அம்சங்கள் குறித்து மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தின் விளக்கம் என்ன என்பதை கேட்டிருக்கிறது. குறிப்பாக சட்டப்பிரிவு இருநூறின் அடிப்படையிலே ஆளுநருக்கு அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது அவர் முடிவெடுப்பதற்கான காலக்கெடுவை நீதிமன்றங்கள் தீர்ப்புகள் மூலமாக நிர்ணயிக்க முடியுமா? அத்தகைய அதிகாரங்கள் நீதிமன்றங்களுக்கு இருக்கின்றனவா? அதே போலவே அரசியல் சாசனத்தின் இருநூற்றி ஓராவது பிரிவுப்படி குடியரசு தலைவர் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் மசோதாக்கள் மீதான முடிவுகளை எடுக்க வேண்டும் என நீதிமன்றம் தீர்ப்பளிக்க முடியுமா? இந்த தீர்ப்பை அளிப்பதற்கு முன்பு இத்தகைய அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்திருக்க வேண்டாமா என பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள்.